வீட்லயும் சாப்பிட ஒன்றும் இல்லை, காசும் இல்லை, விளைச்சலும் இல்லை, என்னதான் பண்றதுனே ஒண்ணுமே புரியலையே. இப்படியே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, டெய்லி பட்னியாக தான் இருக்கணும். ஏதாச்சும் பண்ணியே ஆகணும். வீட்டில் இருக்கிற மனுஷனுங்க வேலைக்கு போனாலும் கூலி வேலை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. என்ன பண்ணலாம்?
நம்ம அத்தை மூஞ்சி ஏன் இப்படி சோகமாக இருக்குது? காலையிலேயே யார்கிட்ட அடி வாங்குச்சா? கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம். அத்தே அத்தே, ஏன் மூஞ்சி எப்படி வச்சுன்னு இருக்கீங்க? என்ன ஆச்சு காலையிலேயே?
ஏய், வீட்டில் சாப்பிட ஒன்றும் இல்லை, வேலையும் இல்லை, எப்படி தாண்டி நம்ம சாப்பிட்டு குடும்பம் பண்ணுறது? மனுஷனுங்க வேலைக்கு போனால் அவங்களுக்கும் கூலி வேலை கிடைக்க மாட்டேங்குது, என்னதான் பண்ணலாம் சொல்லு?
அத்தே, நானும் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், எங்கே போனாலும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களாம். அவரும் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ஆமாடி, உங்க மாமாவும் அதே தான் சொன்னாரு. நான் பக்கத்துல எல்லாம் போய் கேட்டு பார்க்கறேன், நீயும் போய் அக்கம் பக்கத்துல கேட்டு பாரு, எதனா வேலை கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
காந்தாக்கா, காந்தாக்கா, என்ன இந்த பக்கம்?
எங்கடி ஏதாச்சும் வேலை கிடைக்குமான்ட்டு கேட்கலான்ட்டு அப்படியே போயின்னு இருக்கிறேன். ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லுடி. மனுஷனுங்களுக்கும் கூலி வேலை கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. உனக்கு எதனா வேலை தெரிஞ்சா சொல்லு.
ஆமாக்கா, முன்ன மாதிரி இப்போ வேலை எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் இருந்தால் நான் சொல்கிறேங்க்கா.
சரி லல்லி, ஏதாச்சும் இருந்தா சொல்லு.
சொல்கிறேங்க்கா எதனா இருந்தா. சரி, நான் போயிட்டு வரேன், எனக்கு டைம் ஆகுது.
என்ன இவ்வளோ மாடுங்க இருக்கு நம்ம கிராமத்துல, ஆளுங்களும் கூட யாருமே இல்லையே. என்ன நம்ம கிராமத்துல இவ்வளோ மாடுங்க இருக்குது? பேசாம உன்னை ஓட்டின்னு போயிடலாமா? மாட்டுக்கு சொந்தக்காரங்களும் யாருமே இங்க இல்ல. பேசாம ஒரு மாட்டை நம்ம ஓட்டிட்டு போயிடுவோம், வேற வழி இல்ல. இந்த மாடு நல்லா அழகா இருக்கு, இந்த மாடை கூட்டிட்டு போயிடலாம். மாடு, நான் இப்போ உன்னை கூட்டிட்டு போயிட போறேன், கத்தாம என் கூட வரணும், புரியுதா? பா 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 பா. ஒரு வழியா மாட்டுக்கு சொந்தக்காரனுக்கு தெரியாம மாட்டை கூட்டிட்டு வந்துட்டோம். இனிமே பால் கறந்து வியாபாரம் செய்வோம்.
அத்தே அத்தே, என்னது இது புதுசாக மாடெல்லாம் இருக்குது? யாருது இது?
ஏய் ஏய் கத்தாதடி, இந்த மாடு நம்ம கிராமத்துல இருந்துச்சு, அங்கிருந்து நான் இதை ஓட்டிட்டு வந்துட்டேன். நிறைய மாடுங்க இருந்ததா, சரி ஒன்று எடுத்தா என்ன தெரியவா போகுதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே இதுல வர பாலை வச்சு நம்ம வியாபாரம் பண்ணி பெரிய ஆளா ஆக போறோம், புரியுதா? நீ வெளியே ஊருக்குள்ள சொல்லிட்டு இருக்காத, கம்முன்னு சைலண்டா இரு.
அத்தே, யாருதுன்னே தெரியாம இந்த மாட்டை கூட்டிட்டு வந்துட்டீங்க. முதல்ல கூட்டிட்டு போய் இதை விட்டுட்டு வாங்க அத்தே, அவங்க தேடிட்டு இருப்பாங்க.
ஏய் நீ லூசாடி, லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. நமக்கே சாப்பிடறதுக்கு வழி இல்ல, ஏதோ ஒரு மாடை கூட்டிட்டு வந்திருக்கேன், அதை வச்சு நம்ம வியாபாரம் பண்ணலாம்னு பார்த்தா சும்மா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. எனக்கு எல்லாம் தெரியும், நீ போய் உன் வேலையை பாரு போ.
அத்தே, தெரிஞ்சா ஊருக்குள்ள மானம் போயிடும் அத்தே. நான் சொல்றதை கேளுங்க, முதல்ல கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாங்க.
உன் வேலை என்னமோ அதை போய் பாரு, எனக்கு சமாளிக்க தெரியும், நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ வாயை மூடிட்டு இருந்தா போதும்.
என்னமோ பண்ணுங்க, ஆனா சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏதாச்சும் பிரச்சனை வந்தா எனக்கு தெரியாது.
போ போ, நீ போய் வேலையை பாரு, நான் மாட்டை பின்னாடி கட்டிட்டு தண்ணி வச்சுட்டு வரேன்.
காலையில ஒரு அஞ்சு லிட்டர், சாயந்தரம் ஒரு அஞ்சு லிட்டர் கறந்துருமா தாயே, எங்க கஷ்டம்லாம் தீந்துரும். சரி, ஃபர்ஸ்ட் பால் கறப்போம், எவ்வளோ கறக்குதுன்னு பார்க்கலாம். பின்னாடி போய் பால் கறந்துட்டு வரலாம். எவளாச்சும் பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்பாளுங்க. இவளுங்களுக்கு வேற நம்ம பதில் சொல்லணும். என்ன வெறும் ரெண்டு லிட்டர் தான் கறக்குது, ஒருவேளை போக போக கறக்குமோ? சரி பார்க்கலாம். இது பத்தாதே நமக்கு, வெறும் ரெண்டு லிட்டர் தான் இருக்கு. வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலப்போம். போக போக பார்த்துக்கலாம்.
அத்தே என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மாடி மருமகளே, பால் கறந்துட்டேன், வெறும் ரெண்டு லிட்டர் தான் கறந்துருக்கு. வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கோ. மீதியை நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து வித்துறேன்.
அத்தே நீங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. இது தேவையில்லாத வேலை. மாட்டை கூட்டு போய் முதல்ல விட்டுட்டு வாங்க.
பால் அங்கே வச்சிருக்கேன், முதல்ல போய் எல்லாருக்கும் டீ போடு. தேவையில்லாத வேலைலாம் பேசிட்டு இருக்காத.
அத்தே அத்தே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? பாலில் தண்ணி ஊத்துறீங்க.
பின்ன பாலில் தண்ணி ஊத்தாம வேற என்ன ஊற்றுவாங்க?
அத்தே என்னத்தை இவ்வளோ தண்ணி ஊத்துறீங்க? அப்புறம் யாருமே உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க.
இங்க பாருடி, மாடு அஞ்சு லிட்டர் கறக்கும்னு நினைச்சேன், அது ரெண்டு லிட்டர் தான் கறந்துச்சு. மீதி மூணு லிட்டர் நான் தண்ணி கலந்து வித்துறேன், புரியுதா? போய் நீ வேலையை பாரு.
அத்தே தெரிஞ்சா உங்களை போட்டு செம்ம அடி அடிப்பாங்க. அத்தே சொல்றதை கேளுங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் போய் பால் வித்துட்டு வரேன்.
இந்த கிழவி அடி வாங்குறதை யாராலையும் தடுக்க முடியாது போல. நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம், இல்லைன்னா நம்மளும் மாட்டிக்கிட்டு அடி வாங்குற வேண்டியதா இருக்கும்.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, வந்து பால் வாங்கிக்கோங்க. சுத்தமான பால், பசும் பால், வாங்கம்மா வாங்க. சுத்தமா தண்ணி கலக்காத பால்மா, அப்படியே கறந்து எடுத்துட்டு வந்தது. வாங்கம்மா வாங்க, வந்து வாங்கிக்கோங்க.
அக்கா என்னக்கா நேற்று தான் வந்து என்கிட்ட வேலை வேணும்னு கேட்டால் அதுக்குள்ள பால் வியாபாரம் பண்ணுறேன், எப்படிக்கா?
அதுவா லல்லி, எல்லார்கிட்டயும் கேட்டேனா யாருமே வேலை இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால வெளியே கொஞ்சம் கடன் வாங்கி ஒரு மாடு வாங்கிட்டேன் லல்லி, அதுல பால் கறந்து எடுத்துட்டு வந்தேன் விற்கலான்னுட்டு.
சாப்பிட்றதுக்கே வழி இல்லைன்னா மாடு வாங்கிறதுக்கு எப்படியோ அதிகமாக செலவாயிருக்கும். யார் இவளுக்கு கடன் கொடுத்துருப்பாங்க? என்னமோ நடந்திருக்கு போலையே. சரி சரிக்கா, எனக்கு ஒரு அரை லிட்டரு பால் தாக்கா.
ஏம்மா எனக்கு ஒரு ஒரு லிட்டர் பால் தாம்மா.
ஆன்ட்டி எனக்கும் ஒரு ஒரு லிட்ரு பால் தாங்க ஆன்ட்டி.
எல்லாருக்கும் பால் இருக்கு, லைன்ல வாங்க, எல்லாருக்கும் தரேன்.
சரிக்கா, எப்படியோ சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டேன். நான் போயிட்டு வரேன்க்கா, எனக்கு டைம் ஆகுது.
போயிட்டு வாடி அம்மா, கேள்வி கேட்டே கொள்றேன். உங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்குள்ள நானே உண்மையை சொல்லிடுவேன் போல் தெரியுதே. எவ்வளோ காசு கையில ஒரே நாள்ல இவ்வளோ சமாளிச்சிட்டுமே, தெரிஞ்சிருந்தா இன்னொரு மாடையும் நம்ம திருடிட்டு வந்திருக்கலாமே. ச்சே, நம்ம கிராமத்து ஜனங்க பால் வாங்குவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு மாடு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கலாமே. இவங்க வாங்க மாட்டாங்கன்னு நினைச்சு தானே நம்ம ஒரு மாடு திருடிட்டு வந்தோம். சரி, இதுலயே தண்ணியை ஊற்றி ஊற்றி விற்போம். எவ்வளோ காசு கையில, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. சரி, நம்ம ஆசைப்பட்டதா போய் சமைச்சு சாப்பிடுவோம். பாய் மக்களே, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம.